ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அப்போது மீனா வந்து சொல்கிறாங்க, கிருஷ்யா சீக்கிரமாக அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரிய வழியை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து யோசிக்கிறாங்க. கிருஷை எப்படி கூட்டிகிட்டு வர முடியும், அவங்க அம்மா தான் துபாயில் இருக்காங்கன்னு சொல்லி வச்சுருக்கோமே, பொய்யா கட்டு கதையாக சொன்ன அந்த துபாயில் இருக்கிற அம்மா இருந்தால் என்ன செத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. என்ன சொன்னீங்க மீனா, ஏதோ இவ பயங்கரமாக ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு இவ இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வித்யா சொன்னதுமே ரோகிணி வந்துட்டு யோசிக்கிறாங்க, நாம் ஏன் அந்த துபாயில் இருக்கிற அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே மீனா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக இவ இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போய் டென்ஷன் ஆகுறாங்க. இவளை பற்றி உங்களுக்கு இன்னும் ஒன்றுமே தெரியாது, இவ இப்படி தான் எப்போவுமே டக்கு டக்குன்னு ஒரு பிளானை போட்டுருவா, அவளால் மட்டும் எப்படி தான் இப் இப்படியெல்லாம் பண்ண முடியுதோ தெரியல, ஆனால் எல்லாத்துக்குமே கரெக்டாக ஒரு ஆன்சர் வச்சுட்டு இருப்பா அவள் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் அவங்களோட ஃப்ரெண்டும் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே மீனா இன்னமும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஆனால் கிறிஷ் வந்து இதுக்கப்புறமும் தனியாக இருக்கக்கூடாது, எப்படியாச்சும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரோகிணி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ரோகிணியும் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாச்சும் ஒன்று பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கிட்ட வந்து பேசுகிறாங்க.